விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விசேட செய்தி ஒன்றை விடுத்திருக்கிறார். அதே போல இன்னும் சில முக்கியமான தகவல்களும் இருக்கின்றன. அவற்றை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தம் வந்ததும் இதே போன்றதொரு அதிகாலையில் இதே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பினால் அதிகாலை வேளையில் இலங்கை இந்திய நேரப்படி அதனை நாங்கள் முதன் முதலாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதை சொல்லும்போது கூட சிலர் இது பொய்தான் என்று கூறியிருந்ததையும் பார்த்திருந்தோம். சரி, அது அப்படி இருக்கட்டும். இந்த நேரத்திலே பலஸ்தீன மக்களுக்கு ஒரு சந்தோஷகரமான செய்தி வந்து சேர்க்கிறது. அன்பான நேர்களே, பலஸ்தீனத்தில் அடுத்து வரும் 2 வாரங்களுக்குள் நிரந்தர போர் நிறுத்தம், தற்காலிக போர் நிறுத்தம் என்று குறிப்பிடவில்லை, அங்கே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே 2 வாரங்களில் பலஸ்தீனில் யுத்த நிறுத்தத்தை எதிர்பாருங்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார். இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது இலங்கை இந்திய நேரப்படி அதிகாலை 3:30க்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் இந்த அறிவிப்பை அமெரிக்க ஜனாதிபதி விடுத்திருக்கிறார். அந்த அறிவிப்பிலே அவர் ஓவல் அலுவலகத்திலிருந்து கொங்கோ ருவாண்டா அக்கார்ட் அந்த வைபவத்திலே அல்லது அது தொடர்பான அவற்றை நினைவுபடுத்தி கொண்டாட்டங்களில் ஈடுபடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி இதனை தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. 2 வாரங்கள் என்பதனை தாண்டி ஒரு வாரத்துக்குள்ளேயே அது இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தான் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸோடு மேற்கொண்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த அறிவிப்போடு இன்னும் சில விடயங்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வதற்கு இஸ்ரேல் இறுதி யுத்த தாக்குதலுக்கு தயாராக இருந்தது. தான் அதாவது பிரத்யேகமாக தலையிட்டு அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அதேபோல ஆயத்துல்லா அலி கமேனி அவர்களினுடைய கூற்றுக்கு தான் மறுப்பு தெரிவிப்பதாகவும் அவர்கள் எப்படி வெற்றியை கொண்டாடுவார்கள் என்றும் அவருக்கு முறையற்ற விதத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்த முற்பட்ட போது தானே முன்வந்து தடுத்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் யுத்தத்திற்கு பிறகு ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு தான் பரிசீலித்ததாகவும், என்றாலும் ஆயத்துல்லா அலி கமேனியினுடைய கருத்துக்களை தொடர்ந்து தான் அதனை கைவிட்டு விட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இன்னும் சில முக்கியமான செய்திகளையும் இந்த நேரத்தில் நாங்கள் வழங்க வேண்டும். அதாவது இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு பலஸ்தீனில் இயங்குகிறது. அதனுடைய அல் குதுஸ் படையணியினுடைய தாக்குதல் 107 ராக்கெட்டுகள் மூலம் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நெட்சரீம் பகுதியில் அவர்கள் இந்த தாக்குதலை அதாவது கிழக்கு பகுதி ஊடாக நடாத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இன்று 2 தடவைகள் இஸ்ரேல் இராணுவத்தினரை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடாத்தியிருந்தார்கள். ஏற்கனவே முதலில் நடத்தப்பட்டது கிழக்கு ஹமாத் நகரத்தினை மையப்படுத்தி நடாத்தப்பட்டிருந்தது. வடபகுதி கான்யூனிஸிலே அதே போல 60 கலிபர் மோட்டார் ஏவுகணைகள் இதில் பயன்படுத்தப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாவது தாக்குதல் ஜோரத்தல் லுத் பகுதியிலே நடைபெற்றதாகவும் தென் கான்யூனிஸ் பகுதியில் மத்தியப்படுத்தி நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்னும் சில முக்கியமான செய்திகளையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். நெதன்யாகு இஸ்ரேல் பிரதமர் சில முக்கியமான அறிவுறுத்தல்களை அல்லது ஆணைகளை பிறப்பித்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. ஆனால் அவர் அதனை மறுத்திருக்கிறார். அதாவது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோர் சில விடயங்களை நிராகரித்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் கமாண்டர்கள், தளபதிகள், அதாவது நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உணவு வழங்குனர்கள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு உத்தரவிட்டார்கள் என்று வருகின்ற செய்தியை தாங்கள் நிராகரிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேலினுடைய த ஹார்ட்ஸ் நாளிதழ் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதே போல இதர தன்னார்வ தொண்டாளர்கள் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்படுவது தொடர்பான இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய சிலரை குறிப்பிட்டு தான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்கள் மேலிடத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு வழங்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த மே மாதத்திலிருந்து இதுவரை 550 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உணவு வழங்குதல் இடம்பெறுகின்ற பகுதிகளிலே வைத்து. இப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்னும் சில செய்திகளும் அங்கே வந்து சேர்கின்றன. அதாவது ஈரானினுடைய தாக்குதல் நடாத்தப்பட்ட அணு ஆலைகளை விஜயம் செய்து கண்காணிப்பதற்கு சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவர் அதாவது வேண்டுகோள் விடுத்திருந்ததாக ரஃபாயல் குரோசி தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் ஈரான் அதனை முற்றாக நிராகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அதனை பதிவேற்றியிருக்கிறார். அதில் அவர் தெரிவித்திருக்கிறார், Grossi's insistence on visiting the bombed sites under the pretext of safeguards in meaningless and possibly even malign in intent என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல ஈரான் தன்னுடைய இறையாண்மை பாதுகாப்பதற்கு எந்நேரமும் தயாராக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேலினுடைய இராணுவ ஊடகம் என்னும் சில செய்திகளை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலை நோக்கி நடாத்தப்பட்ட சில ராக்கெட்டுகள் அங்கிருந்து காசா பகுதியிலிருந்து வருகை தந்தன. அவற்றை தாங்கள் நடாத்தி முடிப்பதற்கு இடம் கொடாமல் தடுத்து நிறுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலியர்கள் சூழ்ந்து வாழ்கின்ற பகுதிகளிலே தற்போது மீண்டும் சைரன் அபாய ஒளி சமிக்ஞைகள் எழுப்பப்பட்டு வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பு கூற வேண்டும் என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஒருவர் உயிரிழந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்பில் ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த விதமான அறிக்கைகளையும் இதுவரை வெளியிடவில்லை. ஏனென்றால் அவர்கள் கடந்த வருடத்திலிருந்து அவர்கள் போர் நிறுத்தத்தை முழுமையாக அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள், இஸ்ரேலை போல் பகுதியளவில் அல்ல. அதே போலத்தான் அந்த விடயத்தினையும் நாங்கள் இங்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போல the Geneva affiliate of the Gaza Humanitarian Foundation GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது இஸ்ரேல் மற்றும் இதர பகுதிகளினுள்ளிருந்து வரக்கூடிய தாக்குதல்களை அதாவது சர்வதேச தொண்டாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற அச்சுறுத்தலாக பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேல் அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கண்டிப்பாகவும் இருக்கிறது. அதே போலத்தான் அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA நிறுவனத்தினுடைய தலைவர் பிலிப் லஸ்ஸரினி அவர்களும் தெரிவித்திருக்கிறார், உணவு தேவை என்பது மிக முக்கியமானது. அவர்களிலே மிக முக்கியமாக தாக்குதல்களிலே இஸ்ரேல் மூலம் கொல்லப்படுபவர்களும் அந்த பகுதியை அதிகரித்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் அவருடைய எக்ஸ்தல பதிவேற்றத்திலே. அதில் அவர் மிகவும் தெளிவாக அதனை தெரிவித்திருக்கிறார். 400க்கும் மேற்பட்ட பசியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கடந்த ஒரு மாத கால பகுதிக்குள் என்ற ஒரு விடயத்தினையும் அவர் அங்கே தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் மீது நடாத்திய தாக்குதல்களில், அதாவது போர் நிறுத்தத்திற்கு முன்பு மொத்தம் 30 ஈரானிய தளபதிகளும் 11 அணு ஆயுத விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் மிக முக்கியமாக ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார், ஈரான் தங்களினுடைய தாக்குதல் நடாத்தப்பட்ட அணு ஆலைகளை சர்வதேச பரீட்சிப்புக்காக திறந்து வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இன்றும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் அங்கீகரிக்கப்படாத கைப்பற்றப்பட்ட மேற்கு பிராந்தியத்திலே, அதாவது மேற்கு கரையினுடைய பிராந்தியத்திலே 2 சிறுவர்கள் மீது தாக்குதல் நடாத்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல மிகவும் முக்கியமாக பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய காசா பகுதி மக்களினுடைய உணவு வாழிடங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோரும் தெரிவிக்கக்கூடிய கருத்துகள். இந்த நிலையில்தான் இந்த தாக்குதல்களையும் அவர்கள் வன்மையாக கண்டிப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை மிக முக்கியமாக இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். 6 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தென் காசா பகுதியிலே. அதுவும் உணவு விடுத்து கொண்டிருந்த சில தன்னார்வ தொண்டர்கள் என்பது மிக முக்கியமானது. இவர்களை கொண்டிருப்பதும் இஸ்ரேல் இராணுவத்தினர் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இதுதான் தற்போதைய நிலவரங்கள். ஆகவே இதிலே மிக முக்கியமானது லெபனானினுடைய, அதாவது தென் லெபனானினுடைய இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்கள்னால் 4 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக லெபனானினுடைய சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்த செய்திகள் அனைத்தையும் விட மிக முக்கியமானது, இன்னும் ஒரு வாரத்திலேயே பலஸ்தீனுக்கு சுதந்திரம், அதாவது போர் நிறுத்தம் இடம்பெறப் போகிறது என்ற அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இந்த அதிகாலை வேளையில் வந்த செய்தி தான். அதுதான் மிக முக்கியமானது. அதற்காக பிரார்த்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.